நண்பர்களே, இன்று ஆன்மீக பதிவில் நாம் கோவிலுக்கு செல்லும்போது எப்படி செல்ல வேண்டும், அங்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். நிறைய பேர் கோவிலுக்கு செல்லும்போது எவ்வாறு செல்வது என்பது அறியாமலே செல்கிறார்கள். பொதுவாக நாம் அனைவரும் மன நிம்மதியை தேடி அல்லது ஏதாவது ஒரு காரியம் நிறைவேற வேண்டும் என்றே அடிக்கடி கோவிலுக்கு சென்று கடவுளை தரிசிப்பது வழக்கம். அதில் அதிகமான பக்தர்கள் இவ்வுலகில் முதன்மையான கடவுளான சிவனை பார்க்கத்தான் செல்வார்கள். ஆனால் சிவன் கோயிலுக்கு செல்லும்போது எப்படி செல்ல வேண்டும், அங்கு சென்று என்ன செய்ய வேண்டும் என்பது பலருக்கும் தெரியவில்லை. தற்போது இந்த பதிவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சிவன் கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டாலே வீட்டில் இருந்து செல்லும்போது நெற்றியில் திருநீர் இட்டு மனதிற்குள் ஓம் நம சிவாய அல்லது சிவாய நம என்ற மந்திரத்தை நினைத்து கொண்டுதான் செல்ல வேண்டும். பின்பு கோவிலுக்குள் நுழைந்த பின்னர் முதலில் நந்தி பகவானை கும்பிட்டுவிட்டு பின்னர் மூலவர் சன்னதிக்கு குறைந்தபட்சம் இரண்டு வில்வ இலைகளாவது எடுத்து சென்று சிவனை தரிசிக்க வேண்டும். மேலும் வில்வ இலையில் மாலை கட்டி சென்றும் சிவபெருமானுக்கு அணிவிக்கலாம். அப்படி செய்யும்போது வில்வ இலை நுனியில் மஞ்சள் துணியில் பதினோரு மிளகுகளை கட்டி வைத்து சிவபெருமானுக்கு அணிவிக்கலாம். பின்னர் அர்ச்சகரிடம் கூறி வில்வ மாலையை கட்டி வைத்த மிளகு முடிச்சியை வீட்டிற்கு வாங்கி சென்று தினமும் ஒரு மிளகு வீதம் பதினோரு நாட்களுக்கு சாப்பிட்டு வர நோய்கள் தீரும் மற்றும் நேர்மறை ஆற்றல் உருவாகும். மேலும் சிவனை கும்பிட்ட பிறகு மற்ற தெய்வங்களை சென்று தரிசனம் செய்த பின் கோவிலுக்குள் உள்ள ஒரு இடத்தில் அரை மணி நேரமாவது உட்கார்ந்து தியானம் செய்ய வேண்டும். சிவனுக்கு உரிய மந்திரங்களை மனதிற்குள்ளேயே அல்லது வாய்விட்டோ கூற வேண்டும். முடிந்தவரை இவ்வாறு சென்று சிவனை வழிபடுவது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும்.
நண்பர்களே, சிவன் கோயிலுக்கு சென்று நீங்கள் இவ்வாறு செய்யும்போது நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.